இதுல ஃபர்ஸ்ட் நம்ம மனிதனுடைய படைப்பு பத்தி சிந்திக்கணும். ஏன்னா அதுதான் முதல் கொஸ்டினா அல்லாஹ் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கான். நம்ம வந்து கலக்கப்பட்ட இந்திரிய தொழிலிருந்து படைச்சோம் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அப்ப மனிதன் வந்து எப்படி உருவானான் அப்படின்னா, மனிதன் உருவாகிறதுக்கு ரெண்டு செல் கண்டிப்பா தேவை. அந்த ரெண்டு செல் இல்லாட்டி மனிதனால உருவாகவே முடியாது. ஒண்ணு விந்தணு, இன்னொன்னு கருமுட்டை இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். விந்தணுன்னா என்ன, அது எங்க உருவாகுது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். விந்தணுங்கிறது ஆணுடைய இனப்பெருக்க உயிரணு. அது வந்து விந்தகத்துல உருவாகுது. அது விந்துங்கிற அந்த திரவத்தோட இருக்கும். ஏன் அந்த திரவம் ரொம்ப முக்கியம்? அந்த திரவம் தான் வந்து அந்த விந்தணுக்கு ஊட்டச்சத்தை கொடுக்கும். அந்த கருத்தரித்தலின் போது அது கருவை வளர வைக்கும். விந்தணுவோட ஸ்ட்ரக்சர் பார்த்தோம். விந்தணு எப்படி இருக்கும், அதை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி படைச்சிருக்கான். அதுக்கு ஒரு தலை இருக்குது, அதுக்கு ஒரு நடுப்பகுதி இருக்குது, அதுக்கு ஒரு வால் இருக்குது. ஒவ்வொன்றுக்குரிய ஃபங்க்ஷன்ஸ் என்ன? ஸோ, தலைப்பகுதியில மரபணு இருக்குது, நடுப்பகுதியில எனர்ஜி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம், வால் பகுதி நீந்தி செல்றதுக்கு உதவக்கூடியதா இருக்கும். அதுக்கப்புறம் கருமுட்டையை பத்தி பார்த்தோம். கருமுட்டைன்னா என்ன அப்படின்னா பெண்ணுடைய இனப்பெருக்க உயிரணு. அது மட்டும் இல்லாம இதுல ஃபர்ஸ்ட் நம்ம மனிதனுடைய